Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது மகாலய பக்ஷ சிறப்பு. மகாலய பக்ஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பித்ருக்கள், அதாவது முன்னோர்கள், நம்ம இறந்து போன நம்மளுடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா அந்த மாதிரியான இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பித்ரு மண்டலம் அப்படிங்கிற ஒரு மண்டலத்தில் இருப்பாங்க. அங்கிருந்து பூமிக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான வருடத்தின் பதினைந்து நாட்கள் தான் இந்த மகாலய பக்ஷம். பக்ஷம் அப்படின்னா பதினைந்து நாள்னு பொருள். அந்த நேரத்தில் மட்டும்தான் அவர்களுக்கு யம பகவான் அவங்களுக்கு அனுமதி அளித்து பூமிக்கு வர்றதுக்கு சொல்லுவாங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய இறந்த திதி, ஸ்ராத்த திதி மற்றும் அமாவாசை தினங்கள் இப்போ மாத்திரம்தான் அவங்கெல்லாம் பூமிக்கு வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த பதினைந்து நாட்களுமே பூமிக்கு வந்து நாம் செய்கின்ற பித்ரு பூஜைகளை ரொம்ப மகிழ்ச்சியோடு வாங்கி ஏற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் நல்ல நிலையை அடைவார்கள். அதற்கும் மேலே நமக்கும் ஆசீர்வாதம் தருவார்கள். இந்த நாட்கள்லாம் எப்போ வருது, இந்த வருடம் என்னென்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான நாளுங்க இந்த வருடம் பதினேழு செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனந்த விரதம் அப்படிங்கிற ஒரு விரதம். அன்னைக்கு பௌர்ணமி. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாத பிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு பௌர்ணமி திதிக்கு அப்புறம்தான் இந்த பித்ருபக்ஷம் அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு பதினைந்து நாட்கள் இது எல்லாமே ஒரே நாளாக நமக்கு அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இறைவன் கொடுத்த வரம். அந்த நாளை நாம் கட்டாயம் உபயோகப்படுத்தி அன்னைக்கு நமக்கு என்னெல்லாம் பூஜை செய்ய முடியுமோ அத்தனையுமே நாம் செய்யலாம். அது பிரம்மாண்டமாகவும் இருக்கலாம், ரொம்ப எளிமையானதாகவும் இருக்கலாம். ஆனால் நம்ம சக்திக்கேற்ற பூஜையை அன்னைக்கு கட்டாயம் செய்து சின்ன தான தர்மங்களாவது செய்து நாம் அன்னைக்கு உண்டான பலன்களை நாம் கட்டாயம் வாங்கி வச்சுக்கணும். கண்டிப்பாக அன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய பலன் காத்திருக்குங்க. இந்த மகாலய பட்சம் பதினைந்து நாள் இப்படி சொல்கிறாங்களேம்மா, இந்த பூஜையெல்லாம் எப்படி செய்கிறது, என்ன பலன், அதெல்லாம் நாம் கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். விரிவான பலன்கள் நிறைய கொடுத்துருக்கு. இந்த பதினைந்து நாட்கள் நாம் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணுங்க. ஏற்கனவே நாம் புரட்டாசி மாதத்தில் நாம் வீட்டையும் சுத்தமாக தான் வச்சுப்போம். நாமளும் அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட அந்த ஒரு மாதம் யாருமே முக்கால் பாகம் சாப்பிடவே மாட்டாங்க. புரட்டாசி பெருமாளுக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த பூஜையெல்லாம் நாம் எங்கே செய்யணும்? முதல்ல அது ஒரு விஷயம். இந்த பூஜைகளை முக்கியமாக நீர்நிலைகளில் செய்யணுங்க. அங்கே தான் பித்ருக்கள் ரொம்ப சுலபமாக வருவாங்க. எப்படி நம்ம வந்து ஒரு சிக்னல் கிடைக்கலன்னா ஒரு ஆண்டனா பக்கத்தில் போய் கிட்ட கிட்ட போனால் நல்லா பேசுகிறோம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நீர்நிலைகளில் செய்கிறது அதி உன்னதமான பலன்கள் தரும். ஆற்றோரமோ, கிண ஆற்றங்கரையிலோ, கடல் நீர்நிலைகளிலோ, இல்லைன்னா ஒரு குளத்தங்கரையிலோ, கோயில் குளத்துலேயோ, இல்லை நம்ம கிணத்தடியில் அந்த மாதிரியான நீர்நிலைகளை செய்யலாம். இல்லைம்மா எங்களுக்கு அத்தனை வசதியெல்லாம் இல்லை, எங்களுக்கு வயசு இல்லை, உடம்பு முடியல, ஏதோ காரணம் அங்கெல்லாம் போக முடியலன்னா உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள கோயில்களில் இந்த மாதிரி மண்டபங்கள், இல்லை அங்கே சின்ன குளக்கரை, இல்லை ஒரு கிணற்றுக்கரை, அதை மாதிரியெல்லாம் இருந்தால் அங்கே செய்யலாம். இல்லை ஒரு அரச மரம், ஆலமரம் அந்த கோயில் வளாகத்தில் செய்யலாம். எங்களால் அவ்வளோ கூட நடந்து போக முடியலை, வயசு காரணம், ஏதோ காரணம், வெளியூரில் இருக்கோம், எப்படியோ இருக்கோம், வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம், தப்பில்லை. ஆனால் கட்டாயம் இதை நீங்கள் செய்ய வேண்டும். இதை எப்படிம்மா செய்கிறது? என்னமோ பூஜை செய்யுங்கன்னு சொல்கிறீங்களே, எப்படி செய்கிறது? அவரவர்கள் வழக்கப்படி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ராத்த திதி கொடுப்பாங்க, சில பேர் படையல்னு போடுவாங்க, சில பேர் த அந்த தர்ப்பணாதி பூஜைகள்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து பிண்டம் பிடிச்சு வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. வருடத்துக்கு ஒரு நாள் அந்த மகாளய அமாவாசை, இந்த பதினஞ்சு நாள் செஞ்சுட்டு கடைசியாக மகாளய அமாவாசையில் முடியும். அப்படி செஞ்சீங்கன்னா அவ்வளோ ஜெகஜோதியாக நம்ம பித்ருக்கள்லாம் வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அதையெல்லாம் நாம் வாங்கிக்க தகுதி உள்ளவங்களாக கொஞ்சமாவது இந்த பூஜையை செய்யணும். இன்னைக்கு நாம் உண்கின்ற உணவு, உடை, இருக்கின்ற இடம், இதெல்லாம் அவர்கள் நமக்கு தந்த பிச்சை. அவங்களுடைய அருளாசியால் தான் நாம் இப்படி இருக்கோம். என் பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எங்கள் சந்ததி நல்லா இருக்கணும், எங்கள் குழந்தை நல்லா இருக்கணும்னு அவங்க சதா சர்வ காலமும் இறைவனை வேண்டிக்கிட்டே இருக்காங்க. யாருக்காக? நமக்காக. சரிம்மா, இதற்கு என்னெல்லாம் தேவைம்மா? இந்த பூஜைக்கு என்னெல்லாம் நமக்கு தேவை? முதல்ல நாம் உட்கார்றதுக்கு ஒரு ஆசனம் என்கின்ற ஒரு மணப்பலகை, பலகை கட்டை. அது கிடைக்கல, நாங்கள் வெளியூரில் போய் பண்ணுறோம், ஒரு கோயிலில் போய் பண்ணுறோமா, ஆ சரி பரவாயில்ல, நீங்கள் ஏதான ஒரு விரிப்பு மாதிரி ஒரு சுத்தமான துணியை கூட விரித்து போட்டு உட்காரலாம் இல்லையா? தர்பை பாய் எது கிடைக்குதோ தரையில் இல்லாமல் ஒரு ஆசனம் போட்டு உட்காந்துக்கோங்க. அதற்கு அடுத்து முக்கியமாக எள் உங்களுக்கு தேவை. சுத்தமான தூய்மையான நீர், அது நன்னீராக இருக்கலாம், இல்லையானா எங்கேயான கோயில் தீர்த்தம் நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கனாலும் அதையை கூட நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அதற்கடுத்து தர்பை, அது வேணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தாம்பாள தட்டு, பஞ்சபாத்திரம், உத்தரணி, அது ஒரு பஞ்சபாத்திரம்னு ஒன்று, செம்புலேயோ எந்த பொருளுமே எவர் சில்வரை மட்டும் தவிர்த்துடுங்க. செம்பு, பித்தளை, வெள்ளி இதெல்லாம் உகந்தது. மண்பான் மண்ணால் செய்யப்பட்டது கூட நாம் உபயோகப்படுத்திக்கலாம். அதற்கப்புறம் தானம்னு ஒன்று கொடுக்கறதுக்கு முக்கியமாக அன்னைக்கு அகத்தி கீரையும் ரெண்டு வாழைப்பழமும் கொடுக்கணும். இது இதுதான் நமக்கு தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா இதை செய்து வைக்கிறதுக்காகவே நிறைய உங்களுக்கு அந்த கோயிலில் வாத்தியார்கள் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. உங்களுக்கு ஐயர்லாம் இருப்பாங்க, புரோகிதர்கள்னு இருப்பாங்க. இவங்கக்கிட்ட போய் நீங்கள் செய்யலாம். அம்மா அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு கூட எங்களுக்கு வசதி இல்லைன்னா இறைவனுக்கும் உங்கள் பித்ருக்களுக்கும் உங்களுக்கு என்ன வசதிங்கிறது கட்டாயம் தெரியும். இப்போ எளிய தர்ப்பண பூஜைகள், மந்திரங்கள் அந்த மாதிரி எல்லாம் நிறைய புத்தகங்கள் கிடைக்குது. அதை பார்த்து கூட நீங்கள் செய்யலாம். அம்மா எனக்கு படிக்க கூட தெரியாது அப்படி இருக்கிறவங்க இந்த தாம்பாளத்தட்டை வச்சு அந்த சுத்தமான தூய்மையான நீர் இருக்குங்க இல்லையா, நன்னீர், புனிதமான நீர், கங்கை நீர், அந்த மாதிரி எங்கன்னா நீங்கள் கோயில் போயிட்டு வந்ததை வச்சுருக்கிற நீர், அந்த நீரில் ஒரு சொட்டு மஞ்சப்பொடியை போட்டுட்டு உங்கள் கையில் கொஞ்சம் எள்ளு வச்சுக்கிட்டு கட்டை விரல் வழியாக அந்த படத்துலலாம் இருக்கும், அது வழியாக உங்கள் பெரியவங்க பேரை சொல்லி தர்பயாமின்னு கொடுக்கணும்னு சொல்லி அடியேன் குருநாதர் சொல்லிய வாக்கு, அடியேன் வாக்கு அல்ல. ஒரு மூன்று முறை அவங்க பேரை சொல்லி அந்த நீரை அந்த தாம்பாளத்தட்டில் வைக்கணும். அந்த தாம்பாள தட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தர்பை சட்டம் வந்து ஒரு மூன்று இதுவாக அமைக்கப்பட்டிருக்கும். அதுவும் இந்த படத்தில் இருக்கும், பார்த்துக்கங்க. ரொம்ப எளிமையாக புத்தகத்தில் பார்த்து நீங்கள் செய்யலாம். சரி, இதையெல்லாம் செஞ்சாச்சு. வேறு என்னம்மா நம்ம செய்யணும்னா, அப்போ சேர்க்க வேண்டிய உணவில் சில வஸ்துக்கள்னு நமக்கு இருக்குது, சிலது சேர்க்கக்கூடாது. இந்த பதினைந்து நாட்களில் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது, சிலவற்றை சேர்க்கிறது நல்லது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலாமுசு அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சிறப்பு. இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி காரவல்லி அப்படின்னா பாகற்காய், அதை சேர்த்துக்கணும். வஜ்ரவல்லி அப்படின்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரண்டை, அதையும் சேர்த்துக்கணும். பனசம் அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த பலாமுசு இல்லைன்னா குட்டியாக பலாக்காயின்னு இருக்கும் இல்லையா, இதையெல்லாம் இந்த சிரார்த்தம் பண்ணுற காலத்தில் நாம் சேர்க்கறது ரொம்ப சிறப்பு. வஜ்ரவல்லி அப்படின்ற பிரண்டைக்கு ஒரு முந்நூறு அந்த மாதிரியெல்லாம் கணக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆயிரத்தெட்டு காய் போட்டு சமைக்கிறது விசேஷம். சேர்க்க வேண்டிய காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய், அவரைக்காய், நாட்டு காய்கறிகள்லாம் நாம் சேர்த்துக்கலாம். அப்போ ரொம்ப பாசிப்பருப்பு உபயோகப்படுத்துறதும், பச்சை அரிசியை உபயோகப்படுத்துறது, நெய் சேர்க்கறது, எள்ளு சேர்ந்த ஒரு உணவுகளை தயாரிக்கிறது ரொம்ப சிறப்பு. எதையெல்லாம் நாம் தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் வெஜிடபிள்னு சொல்கிற மாதிரி இந்த ப்ரொக்கோலி, மஷ்ரூமு, அந்த மாதிரி பீட்ரூட்டு, அந்த கேரட்டு, அந்த மாதிரி பூமிக்கு அடியில் விளைகிற சில வஸ்துக்களை நாம் தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. அதற்குண்டான லிஸ்டெல்லாம் பழைய பதிவில் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி முக்கியமானதை பார்த்துட்டு நாம் கடற்கரையிலோ எங்கே முடியுமோ அங்கே நாம் செய்யலாம். சரி, அடுத்து எங்களுக்கு இதெல்லாம் தெரியலம்மா அப்படிங்கிறவங்க நீங்கள் அந்த படையல் மாதிரி ஒரு சாதம் வச்சு ஒரு உருண்டை மாதிரி பண்ணி காக்காக்கு வைக்கிறது, அப்படி கூட சிலர் வீட்டில் அந்த எள் அதெல்லாம் கலந்து கொஞ்சம் தயிர் அன்னமோ ஏதோ கலந்து அங் அந்த மாதிரி உங்களுக்கு வழக்கம் இருக்கிறவங்க ஒரு வாழை இலையில் வச்சும் வைக்கலாம். ஆனால் எந்த பூஜையை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இந்த பதினஞ்சு நாளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு வாழைப்பழமும் அகத்திக்கீரையும் பசுவுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உணவுலேயும் நாம் இந்த வாழைக்காயும் உங்களுக்கு அகத்திக்கீரையும் சேர்க்கிறதெல்லாம் நிறைய சிறப்பான பலன்கள் தரும். இதற்கெல்லாம் நிறைய சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன்ஸ் இப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கங்க. ஆனால் நாம் அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். நம்ம பெரியவங்க நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை நாம் செய்யலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மூர்த்தி, ஸ்தலம், கீர்த்தின்னு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துல நாம் செய்கின்ற ஒரு விஷயத்துக்கு அந்தந்த இடத்திற்கேற்றாற் போல நமக்கு பலன்கள் பன்மடங்காக பெருகும். அந்த வகையில் அண்ணாமலையில் நாம் செஞ்சோம்னா திரு அண்ணாமலையார் புண்ணியத்தினால நமக்கு நிறைய விஷயம் கிடைக்கும். அதே மாதிரி ராமேஸ்வரம், இதெல்லாம் பித்ருமுக்தி ஸ்தலங்கள்னு நிறைய இடம் இருக்குது உங்களுக்கு. சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம், இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்குது. அங்கெல்லாம் போய் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதிக பலன்கள். அதே உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் செய்கிறீங்கன்னா அதற்கும் அதீத பலன்கள் உண்டு. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே நாம் போகலாங்க. ஆனால் நம்ம அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி நான்கு வகையான தான தர்மங்கள் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்கங்க. நிறைய அவங்களுக்கு வந்து ஒருத்தராக செய்கிறது ரொம்ப சிரமம். அதனால் கூட்டாக ஒரு பத்து பேர், உங்கள் சொந்தக்காரங்க, அங்காளி பங்காளி அப்படி இருக்கலாம், இல்லை உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், இல்லை நீங்கள் இந்த மாதிரி ஆன்மீக குழுக்கள், இதை மாதிரி சேர்ந்து செய்கிறதுக்கு நிறைய பலன்கள் உண்டு. அந்த மாதிரி தான தர்மங்கள்னு சொல்லும்போது ஒரு சிறு துளி பெருவெள்ளமாக போயிடும். அந்த மாதிரி நீங்கள் நிறைய பேர் சேர்ந்து செய்கிறதுனால அளப்பரிய பலன்களை கட்டாயம் நாம் பெறலாங்க. நம்மளுடைய பக்தி தாங்க இறைவனுக்கு அளவுகோல். அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச தான தர்மங்களும் அந்த ப படையல்களும் இதெல்லாம் நாம் கட்டாயமாக இதை செஞ்சுட்டு காக்கைக்கு இந்த பதினைந்து நாட்களுமே நாம் உணவளிப்பது ரொம்ப விசேஷங்க. அந்த நேரத்தில் நம்ம காக்காவே வீடு தேடி வந்து கூட நம்மளை கூப்பிட்டு கேட்டு கூட சாப்பிட்றது கூட நிறைய இடத்துல நாம் கவனிச்சிருக்கலாம். அந்த காகம் எந்த திசையில் சாப்பிடுது, என்ன சாப்பாடை எடுக்குது, அதற்கும் நிறைய சகுன சாஸ்திரங்கள் உண்டு. இந்த அளவில் நாம் ரொம்ப அற்புதமாக இந்த மகாலய பக்ஷ பதினைந்து நாட்களையும் கொண்டாடலாம். அந்த பதினைந்து நாட்களும் முடிந்த பிறகு நமக்கு நவராத்திரின்னு ஒன்று ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த பதினேழாம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு விசேஷமான நாள். அன்னைக்கு அன்னைக்கு பௌர்ணமி இருக்குது, மாதப்பிறப்பு இருக்குது, புரட்டாசி மாதம் பிறப்பு இருக்குது, இந்த மகாலயபட்சம் ஆரம்பிக்கிற நேரம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள். அன்னைக்கு நமக்கு வீட்டிலேயோ கோயில்லையோ நாம் இறை வழிபாடுகளையும் தான தர்மங்களையும் செய்து ஈ எறும்பு காக்கை என்று இறைவன் படைத்த அத்தனை ஜீவன்களுக்கும் நம்மால் முடிந்த அளவு நம்ம ரொம்ப காருண்யமாக நமக்கு முடிந்த சேவைகளை செய்து வாழ்வில் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று அனைவரும் நீடூழி வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி குருநாதர் பாதம் பணிந்து விடைபெறுகிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.